நான் வந்து சுயமரியாதையை நான் வந்து இழந்ததில்லை, நீங்களும் யாருக்காக சுயமரியாதை இழக்காதீங்க. இதெல்லாம் வந்து இந்த குத்துறதுலாம், இந்த இந்த மறைமுகமாக சீடுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் பெண்கள் தான் பண்ணுவாங்க.
இந்த படம் சுயமரியாதையை காப்பாற்றுற போராடுற படம். என்னுடைய சுயமரியாதையை காப்பாத்துறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணேன். எந்த கல் வந்தாலும் நகர்ந்து போனேன். சுயமரியாதையை மட்டும் விட்டு கொடுக்காதீங்க. அதுக்காக எதை வேணா இழக்கலாம் லைஃப்ல.
உங்களுக்கு இப்போ சுயமரியாதை எது, சுய இன்பம் என்னன்னு எதுன்னு தெரியல, எது பொக்கிஷம் எது குப்பைன்னு தெரியல, எது நிழல் எது நிஜம்னு தெரியல. ஒருத்தன் பேசினா பாருங்க, அந்த பைத்தியம், அந்த மிஷ்கின் ஒரு பைத்தியம் என்ன பேசினான்னா, பொறுக்கிறானி பொறுக்கிறானி விஷாலை வந்து பொறுக்கி பொறுக்கின்னா. அதே வாய்ப்பு என்ன சொல்கிறான், விஷால் என் குழந்தைன்றான். படம் சுயமரியாதை பேசு, மரியாதையை பேசுது, ரைட்டு. நீங்கள் என்னவா நடிக்கிறீங்க அதில்? நீங்கள் வில்லன் கேரக்டர் நான் சுயமரியாதை இல்லைன்னு நான் சொல்லவில்லை. வில்லன் கேரக்டரில் நீங்கள் அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடிய வசனம் என்ன? இதே கதையை வந்து வெற்றிமாறன் எடுத்திருந்தா வேறு லெவல். நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் ரவிமோகன் once upon a time நீங்கள் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தவங்க. நம்ம ரவிமோகனை காயப்படுத்த நமக்கு நோக்கம் இல்லை. ரவிமோகன் செய்த தப்பை நம்மளும் செய்யக்கூடாது. அந்த படம் என்னவோ பெரிய வந்து இப்போ ஹிட் ஆகிட்ட மாதிரியும் அப்படியே பிளாக் பஸ்டர் படம் மாதிரியும் அதுவே இப்போ தேட்டர் காலியாக இருக்குது.
பல பேருடைய கடினமான உழைப்பில் உருவாக்குன ஒரு தங்கம் இந்த பராசக்தி.
உன் பு அங்கே இருக்கிறது உன் பிள்ளைங்கடா, அறிவு முதல்ல அந்த அறிவு வேணும் முதல்ல. அவங்க சுயமரியாதை பற்றி பேச ஆரம்பித்தா என்ன ஆகும் வளர்ந்து?
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம். Sir, Parasakthi villain Jayam Ravi Ravi மோகன் சோசியல் மீடியாவில் இன்னைக்கு வைரலாக பேசப்படுறாரு.
sir வணக்கம். ம் ம்
மீண்டும் வார்த்தை போர், மனைவி ஆரத்திக்கும், அதாவது முன்னாள் மனைவி ஆரத்திக்கும் ரவிமோகனுக்கும் இப்போ
ம் முன்னாள் மனைவி இப்போ அவங்க தான் மனைவி, இன்னும் டைவர்ஸ் ஆகலை.
ஒரு வார்த்தை போர் நடந்துட்டு இருக்கு. பராசக்தி ஆடியோ லான்ச்சில் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. அது ஆர்த்தியை குறிப்பிட்டு தான் பேசினதா ஒரு வார்த்தை. மீண்டும் ஆர்த்தி அதுக்கு பதிலடியும் கொடுத்துருக்காங்க. பார்த்துருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க?
இங்கே தமிழ் சினிமாவில் நம்ம ரவிமோகனை விட்டுருவோம் முதல்ல. ஏன்னா அவன் மேலே நமக்கு இன்னும் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, அதனால் விட்டுருவோம். முதல்ல பேசுவோம். முதல்ல நான் அந்த சினிமா நடிகர்களுக்கு அல்லது சினிமா துறை சார்ந்த சிலருக்கு இந்த மேடை வியாதின்னு ஒன்று இருக்குது. இந்த மேடையில் ஏறி தான் வந்து தத்துவத்தை பேசுவானுங்க, குடிப்பெருமையை பேசுவானுங்க. இல்லை உங்களுடைய வந்து யாரையாவது ஒருத்தரை அட்டாக் பண்ணோன்னா அப்போ தான் அந்த மேடையை போய் பயன்படுத்துவாங்க. இது ரொம்ப கையாலாகத்தனம் சார், கோழத்தனம், கடைந்தெடுத்த கேப் மாதிரித்தனம் இது. நான் பலரும் நான் பார்த்துருக்கேன், பல இயக்குநர்களை பார்த்துருக்குறேன், நடிகர்களை பார்த்துருக்குறேன். ஒன்று, நீங்கள் போய் தற்பெருமை பேசினாலும் கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் தற்பெருமை பேசினாலும் கூட யாரையும் பாதிக்கக்கூடாது.
ஒன்று நீங்கள் பிடிக்கலன்னா நேருக்கு நேர் அட்டாக் பண்ண அவனை ஸ்ட்ரைட்டாக அவன் பேரை சொல்ல, அந்த மேடையிலே அவன் பேரை சொல்லி நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா அது சரியாக இருக்கும். அப்படி பேசின பல பேர் இன்றைக்கி வந்து அப்படியே உல்டாவா மாறிட்டான், அப்படியே மாறிட்டான். ஒருத்தன் பேசினான் பாருங்க, அந்த பைத்தியம், அந்த மிஷ்கின் ஒரு பைத்தியம் என்ன பேசினான்னா, பொறுக்கிறானி பொறுக்கிறானி விஷாலை வந்து பொறுக்கி பொறுக்கின்னா, அதே வாய்ப்பு என்ன சொல்கிறான், விஷால் என் குழந்தைன்றான். இப்போ புரியுதுங்களா, அவனை பைத்தியம் சொல்ல தப்பே கிடையாதுன்னு. அவன் மென்டல்ன்றது தப்பே கிடையாது. அந்த சைக்கோன்னு கூட ஒரு படம் கூட எடுத்திருக்கான். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, எந்த சூழ்நிலையும் ஒருத்தரை பிடிக்கலன்னா நேராக அவன் விலாசம் தேடி போங்க, முகத்துக்கு நேருக்கு நேர் பேசுங்க. அதனால் என்ன விளைவு வந்தாலும் அந்த விளைவு வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுங்க. இதுதான் நல்ல வீரமுள்ள ஆண்மை உள்ளவன் செய்யக்கூடிய விஷயம். யாரை வந்து நீங்கள் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நேராக போங்க, நேராக போய் அவன் வாசலில் போய் நின்று. இது வந்து நான் சொல்கிற ஒரு மேடையை நீங்கள் பயன்படுத்துறீங்களா? நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு பொது மேடைக்கு உங்களை அழைக்கிறாங்க, அந்த மேடையோட நோக்கம் என்ன, அதை மட்டும்தான் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும். ஆனால் அங்கே போய் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அல்லது உங்களை யாருக்கு பிடிக்கலையோ அவங்கள போய் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இதை இந்த மேடையை பயன்படுத்தி அட்டாக் பண்ணுறதுக்கு கொஞ்ச காலம் இந்த சினிமாவில் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ வந்து பல உதாரணம் சொல்ல முடியும். ரவி மோகன் தான் கிட்டத்தட்ட அப்படி தான்.
படம் ஆடியோ லான்ச்சே இவங்க லான்ச் ஆக்கிறாங்க.
நீங்கள் விவாகரத்து வழக்கை தாக்கல் பண்ணிருக்க, நீதிமன்றத்தை மதிக்கணும் முதல்ல. நீங்கள் மாமியாரை மதிக்கிறீங்களா, மாமனாரை மதிக்கிறீங்களா, அப்பாவை மதிக்கிறீங்களா, அண்ணனை மதிக்கிறீங்களா, அம்மாவை மதிக்கிறீங்களா, ஆயாவை மதிக்கிறீங்களா, அதெல்லாம் வந்து இல்லை. நீதிமன்றத்தை மதிக்கணும். நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன், நீதிமன்றத்தில் அது நிலுவையில் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். அந்த பொறுமையை கடந்து நீங்கள் வந்து நீங்கள் யாரையோ நீங்கள் ஜோடி போட்டுன்னு போகிறீங்க வரீங்க, அதெல்லாம் உங்கள் பர்சனல் நீங்கள் சொல்லிக்கலாம், அதெல்லாம் ஒரு பக்கம் இல்லை. ஒரு மேடையில் உங்களை வந்து எதுக்காக அழைக்கிறாங்கன்னு பார்க்கணும். நீங்கள் அங்கே போய் வந்து சினிமா என்பதே இங்கே வந்து நிழல் தான், நிஜம் கிடையாது. அங்கே வந்து இந்த படம் வந்து சுயமரியாதை வந்து பேசக்கூடிய ஒரு படம், அதனால தான் நான் நடித்தேன். அப்போ நீங்கள் என்ன நடிச்சிருந்தால சிவகார்த்திக் ஒரு ரோல் பண்ணியிருக்கணும் கரெக்டாக. படம் சுயமரியாதை பேசு, மரியாதையை பேசுது ரைட்டு. நீங்கள் என்னவா நடிக்கிறீங்க அதில்? அந்த இடத்துல சிவகார்த்திகேயன் ரோலை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறத கூட ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம், சார் ரைட் ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எடுத்த ரோல் என்ன, அதில் நீங்கள் பேசக்கூடிய வசனம் என்ன, அம்மா கிட்ட பேசக்கூடிய வசனம் என்ன, அதை மட்டும் பேசுவோம். சுயமரியாதை பேசக்கூடிய படத்தை வச்சிங்கன்னா
இல்லை, அந் அந்த படத்தில் ரவிமோகனுக்கு சுயமரியாதை இல்லாத இருக்காரா?
அந்த படத்தில் வந்து இவருக்கு சுயமரியாதை இல்லாத இல்லாத நபராக தான் நடிக்கிறாரு. அது ஆமாம், நீங்கள் வில்லன் கேரக்டர் நான் சுயமரியாதை இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. வில்லன் கேரக்டரில் நீங்கள் அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடிய வசனம் என்ன, அந்த ஒன்று போதாதா?
அது ஒன்றே போதும். இவருடைய பிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கே பிடிக்காத மாதிரி அங்கே பேசுகிறாரு, அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாரு. ஸோ இது வந்து நீ எடுத்து நடித்த கேரக்டர் என்னன்னு பாரு முதல்ல. அதில் என்னமோ சொல்கிறாங்க சார் சில பேர் கேட்டால் அவர் இப்படி நடிச்சாருங்க. படமே அவுட்டு, படமே அவுட்டு, எல்லாருக்கும் தெரியும். பாரபட்சமாக பேசணும் நம்ம. அதில் குறிப்பாக நான் சொல்ல கேட்டேன்னா வந்து அருமையான கதை. உண்மையிலேயே வந்து இது போன்ற ஒரு கதைகளை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ரெட் ஜெயிண்ட்டை வந்து மனதார பாராட்டலாம். எனக்கு பாரபட்சமே இல்லை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கரு இல்லை சார், நான் தான் சொல்கிறேன் சார், பார்ஷியலாக சொல்கிறாங்க சார்.
இல்லை, பா பாதி பேர் படம் நல்லா இருக்கு அப்படின்றாங்க.
நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து உண்மையான விமர்சனன்றது வந்து நான் வந்து இதோ இந்த இடத்துல நான் சொல்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் போய் பாருங்கள். சொல்லக்கூடாது எடுத்துட்ட கதை வந்து சூப்பர். சுதா கொங்கரா எடுக்காமல் வந்து திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர்கள் யாராவது அல்லது தமிழ் தேசிய சிந்தனை உள்ளவர்கள் யாராவது இந்த படத்தை வந்து இயக்கியிருந்தாங்கன்னா படம் வேறு. இதே கதையை வந்து வெற்றிமாறன் எடுத்திருந்தா வேறு லெவல். ஒப்பனா சொல்கிறேன், இல்லைன்னா எனக்கு தயக்கம்னா இல்லை வேறு எத்தனையோ வந்து இயக்குநர்கள் வெற்றிமாறனுடைய வந்து யாராவது உதவியாளர்கள் யாராவது இயக்குநர்கள் யாராவது எடுத்தால் கூட நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அந்த கதையை எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும்னு தெரியாமல் விட்டாங்க, கோட்டை விட்டாங்க பராசக்தியில். இதில் இவர் நடிச்சிருக்காரு, அவர் நடிச்சிருக்கிறாரு, நான் நடிக்கவே வைக்கிறேன்ற நான் சிவகார்த்திகேயன் நடிக்கணும்னா இன்னும் நடிச்சிருக்கணும் படத்தில். அதனால் வந்து எல்லாரும் மோசம். இப்போ அதர்வா வந்து
இல்லை சார், கிட்டத்தட்ட எட்டு கிளிப் இல்லை எட்டு ஷார்ட்ஸு கட் பண்ணி வெளியேற்றிருக்காங்க.
சார் கட் பண்ணி கூட இருக்கட்டும் சார், சார் கட் பண்ணி இருந்தால் கூட அது இல்லை இல்லை அதெல்லாம் சும்மா, இதெல்லாம் சறுக்குனது சாக்குன்னு சொல்கிறது.
படம் வந்து லேக்கில் தான் இருக்குது. அந்த லேக் பிரச்சனை வந்து கட் பண்ணதான்றாங்க.
இதெல்லாம் படத்தோட சார் கட் பண்ண காட்சிகள் ஒரு பத்து நிமிஷம் இருக்குமா? நீங்கள் வந்து ரெண்டரை மணி நேரம் படம், ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்ல. அதெல்லாம் சும்மா வந்து அதெல்லாம் சொல்கிறதுலாம் கிடையாது. அந்த எடுத்துட்ட கதை கரெக்டு
இல்லை, பெரிய பெரியாரோட பேச்சுக்கள் அந்த வசனங்கள்லாம் துண்டு துண் துண்டிச்சிருக்காங்க.
எல்லாமே. நீங்கள் யாரையும் முழுசாக காட்டல சார். அண்ணா சார், அண்ணாதுரைய அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மனசில் நிற்கலை, பல்லு கரையாக்கிக்கிட்டா அண்ணாதுரையா? நான் கேட்குறேன், குள்ளமாக இருந்து பல்லு கரையாக்கிக்கிட்டா அண்ணாதுரை. அண்ணாதுரையை வந்து அஞ்சு நிமிஷம் நீங்கள் கா வந்து அவருக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த அஞ்சு நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து அண்ணாதுரை நம்ம பார்த்துருக்க முடியும். எல்லாமே செகண்ட்ஸ் தான். அப்புறம் அப்புறம் எதுக்கு ரெண்டரை மணி நேரம் படம்? சொல்லணும்ல, சொல்லக்கூடிய கருத்தை வந்து நீங்கள் உணர்வுபூர்வமாக சொல்லலை. அது க படத்தை விமர்சனம் பண்ணுற மாதிரி ஆயிரும் இந்த இதில்.
சரிங்க சார், நம்ம ரவிமோகனுக்கு வந்துடுவோம்.
இதில் நான் வந்து ரவிமோகன் சொல்கிறேன். நான் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து வில்லனா மிரட்டி இருக்கிறாரு, நான் ஒன்றும் மிரளல. எது எனக்கு ஒன்றும் வந்து ரவிமோகன் வந்து பெரிய வந்து கேட்டால் இது ஏற்கனவே வந்து இந்த நகத்தை பிடுங்கிறதெல்லாம் வந்து வெற்றிமாறன் வந்து விடுதலை படத்திலே காட்டிட்டான். இந்த நகத்தை பிடுங்கிறது இதெல்லாம் வந்து அதெல்லாம் இதெல்லாம் வந்து அப்படியே வந்து மிரட்டுறாரு, அப்படியே உருட்டுறாரு, இருட்டுறாரு.
இல்லை, ரவிமோகனோட அந்த வாழ்க்கை பிரச்சனையிலேருந்து ஒரு படம், முதல் படம்.
நான் என்ன சொல்றேன்னா, மேடையில் உங்களை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னா அந்த மேடையில் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டா போதும். சுயமரியாதை பேசக்கூடிய படம், அதனால் நான் அந்த படத்தை நான் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் சுயமரியாதை இழந்ததில் தன்னை தன்னை பற்றி சொல்கிறேன். இப்போ இது வரைக்கும் சொன்னீங்கன்னா ஓகே, சுய சுயமரியாதை சுயமரியாதை பேசக்கூடிய படம், அதில் படத்தை நான் நடித்தேன்னு சொன்னேன், அதோடு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த உள்குத்துலாம் பண்ணக்கூடாது. நான் வந்து சுயமரியாதையை நான் வந்து இழந்ததில்லை, நீங்களும் யாருக்காக சுயமரியாதை இழக்காதீங்க. இதெல்லாம் வந்து இந்த குத்துறதுலாம், இந்த இந்த மறைமுகமாக சீடுறது, இதெல்லாம் வந்து பொதுவாக இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் பெண்கள் தான் பண்ணுவாங்க. இது இந்த குழாயடியில் ஜாடமாடியாக பேசுறது, சாக்கிட்டு பேசுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அவள் சாக்கிட்டு சாக்கிட்டு பேசுகிறா, என்ன தான் பேசுகிறா மறைமுகமாக. இந்த புரணி பேசுறதுவாங்க, வதந்தின்றது வேறு, அது வேற. ஒருத்தர் எதிர்க்க இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஜாடமாடியாக பேசுறது, இதெல்லாம் இப்போ வந்து பொதுவாக பெண்கள் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆண்கள் வந்து இந்த மாதிரி பேச்சு பேச மாட்டாங்கன்னா இப்போ ஒரு வேளை அந்த மாதிரி ஆண்கள் வந்துட்டாங்க போல இருக்குன்னு இப்போ ரவிமோகன் பார்க்கும்போது தோணுது போல. அதெல்லாம் தப்பு. எப்பவுமே மேடையில் நீங்கள் பேசுறீங்கன்னா ஒருத்தரை வந்து சார் யாருமே சொல்ல சார், தனக்கு பிடிக்கலைன்னா அவங்கள வந்து நீங்கள் ஒதுங்கி கூட போகிறீங்க, விலகி போகிறீங்கன்னு சொன்னால், ஆனால் அவங்கள குத்துறதுன்றது காயப்படுத்துறது கேவலமான விஷயம். அது இங்கே வந்து நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் ரவிமோகன் ஒன்ஸ் அப்பான் எ டைம் நீங்கள் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தவங்க. அதே மாமியாருடைய சமையலை ஆஹா ஓஹோன்னு பேசின அந்த வீடியோ வீடியோலாம் இப்போ வந்து இன்னும் கூட போய் இப்போ தேடினீங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும்.
ஆமாம்,
பார்த்தல மாமியாருடைய வந்து கை உணவு எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொன்னீங்க. எங்கள் கைப்பக்கம் உணவு கைப்பக்கம் சிறப்பாக ச ஆனால் அதான் அதான் சொல்கிறேன், மாமியார் வீட்டில் மாமியார் வந்து அவங்களோட சாப்பாடை வந்து நான் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான் நீங்கள் அப்படி அந்த மாதிரி நீ சொன்னால், அவ்வளோ பெருமையாக சொன்னால், மாமியாரை பயன்படுத்தி நீ வந்து ஒரு நடிகனாகவும் நீ வந்து தனி ஒருவன் படம் உங்களுக்கு தெரியும்.
மாமியார் சிறப்பாகவே கவனிச்சிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வந்து நிறைய நம்ம சொல்லணும்னா சொல்லலாம். நம்ம வந்து இப்படி சொன்னோம்னா உடனே வந்து ஏதோ பயஸ்டாக பேசுகிற மாதிரி ஆகிடும். அவங்களுக்கு ச சப்போர்ட்டாக பேசுகிறோம்னா நியாயமாக பேசுங்க. நீங்கள் வந்து எப்படி இருந்தாலும் சரி, நான் கேட்குறேன் சார், இந்த இடத்துல உங்கள் சுயமரியாதை அவங்க பறிச்சுக்கிட்டாங்க, அப்பா அம்மா அப்பா அம்மா கூட கூட சேர்ந்து இருக்க வேண்டியது தானே? அப்பா அம்மா உங்க சுயமரியாதை பறிக்கலைல்ல. அப்போ இதுதான் இந்த இடத்துல வந்து ரவிமோகனுக்கு ஒரு குழப்பம் இருக்குது.
பசங்களும் இருக்காங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, சுயமரியாதைனா என்ன, சுய இன்பம்னா என்னன்ற ஒரு குழப்பம் இருக்குது. அதுதானே சொல்லணும். இப்போ இருக்கிற இடம் இன்பமாக இருக்கலாம், அதுக்காக பழசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நான் சுயமரியாதை இழந்துட்டேன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் லைஃப் வந்து ஒரு காலத்தில் தேவைப்பட்டது, நீங்கள் இருந்தீங்க. அதன் மூலமாக ஒரு கல்யாணம், அது கல்யாணம் குழந்தைகள் சொல்லியிருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பிள்ளைகளும் பறிச்சிட்டாங்களா உங்கள் சுயமரியாதையா? என்னடா இது, ஒரு நியாயமாக பேசணுமா? அப்பா அம்மா உங்கள் சுயமரியாதை பறிச்சிட்டாங்க, உங்கள் பிள்ளைகளும் உங்கள் சுயமரியாதை பறிச்சிட்டாங்க, பொண்டாட்டி சுயமரியாதை பறிச்சிட்டாங்க, மாமனார் மாமியார் சுயமரியாதை பறிச்சிட்டாங்க, ரைட்டு.
அப்போ கெனிஷா தான் அந்த சுயமரியாதை கொடுத்துருக்காங்களா?
அப்போ இல்லை இல்லை அப்படி இல்லை, அவர் இப்போ சுய இன்பத்தில் இருக்கிறார் அப்படிதான் சொல்ல முடியும். நம்ம அப்படிதானே சொல்ல முடியும். ஒரு இடத்துல நீங்கள் இருந்துட்டு அந்த இடத்த வந்து எது வேணும் சார், எப்பவுமே சொல்கிறேன், நமக்கு வந்து நேற்றுக்கு நமக்கு வந்து நம்ம வாழ்ந்த இடம்னு பாருங்க, நேற்று நம்ம வாழ்ந்த இடம், அதில் சில குறைகளுக்கெல்லாம் நீங்கள் மனவேற்றுமை விலகிட்டீங்க. ஆனால் மொத்தமே வந்து அசிங்கப்படுத்தக்கூடாதுல்ல, நினச்சி பார்க்கணும்ல.
ரவிமோகனுக்கு ரவிமோகனுக்கு ஆர்த்தியும் அவங்களோட எக்ஸ்தலத்தில் நல்ல பதிவு கொடுத்துருக்காங்க, பதிலடி.
பதில் வேற சார். சார் இப்போ இதுதாங்க சிக்கலை இங்கே. இப்படி தான் சார் வந்து பல இப்போ நீங்கள் பேசினாலும் அவங்க பதில் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து காயப்படுத்தும் போது அதுக்கு ரியாக்ஷன் வரதானே செய்யும். நீங்கள் ஒரு ஒரு காரியம் பண்ணினா அதுக்கான வந்து நீங்கள் என்ன விதைக்கிறீங்க அதானே சார் அறுவடை பண்ண முடியும். நீங்கள் பேசுகிறீங்க சுயமரியாதை, இப்போ அவங்க பேசுகிறாங்க. இந்த இதுதான் இந்த ஜாடை மாடைன்றது இதுதான் இருக்கக்கூடாது. இப்போ இந்த ஊடகங்களில் வந்து என்னது, இப்போ நல்ல உணவு கிடைக்குது, ஊடகங்களுக்கு தீனி கிடைக்குது இல்லை, ஆ சுயமரியாதை பற்றி அவர் பேசிட்டாருங்க, பதிலடி இவங்க கொடுத்துட்டாங்க, அப்படி ஊடகங்கள் பேசுது இல்லை. இதுதான் அவாய்ட் பண்ணிக்கணுன்ற நான். நாளைக்கே கூட சார் இன்னைக்கு
இல்லை, ரவிமோகன் பிரச்சனையை எதிர்கொள்வாருன்னா இவங்க என்ன டைவர்ஸுக்கு போயிருக்காங்க,
சார் கோர்ட்டில் டைவர்ஸ் கேஸு பெண்டிங்கில் இருக்குது, நீதிமன்றம் முடிவெடுக்க போகுது. அது வரைக்கும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நீங்கள் விருப்பப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழ்றீங்க, அவங்க அவங்க அம்மா அப்பாவோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வேறு எதுவும் வந்து அவங்க வேறு யாராவது வந்து வந்து அந்த மாதிரி இது அந்த மாதிரி எதுவும் இல்லை, அந்த மாதிரி செய்தி வரவே இல்லை.
அஃபேர்ஸ் இல்லை.
அப்போ அதிலே தெரிஞ்சுக்கலாம் யாருடைய தரம் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். நம்ம ரவிமோகனை காயப்படுத்த நமக்கு நோக்கம் இல்லை. ரவிமோகன் செய்த தப்பை நம்மளும் செய்யக்கூடாது. ரவிமோகன் செய்கிற தப்பு என்னென்னா காயப்படுத்தாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலையா நீங்கள் வந்து விலகி இருக்கீங்க, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அது என்ன முடிவு எடுக்குதோ நீதிமன்றத்துக்கு மரியாதை கொடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும், கடந்து போயிடணும். மாதம்பட்டி ரங்கராஜ் விஷயத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே வந்து யார் தப்பு யார் சரின்னு கிடையாது. ஜாய் கிறிஸ்டலாக பேசிகிட்டே இருக்கிறாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் பேசவே இல்லை, பேசவே இல்லை. நீதிமன்றத்தில் என்னவோ அதை அந்த கடமையை மட்டும் செய்கிறாங்க. நீதிமன்றத்தில் யார் தப்பு யார் சரின்னு நீதிமன்றம் முடிவு, நம்ம யார் முடிவு எடுக்கிறதுக்கு? ரவி தேவையில்லாமல் ஒரு மேடையில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அவ்வளோ பேர் நிறைஞ்ச சபையில் வந்து ஒருத்தரை நீங்கள் காயப்படுத்தினா உங்கள் லட்சணம் என்னன்னு தெரியாதா? அங்கே உட்காந்துருக்கவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அந்த கும்பலில் உட்காந்துருக்கவங்களுக்கு தெரியாதா இவர் யார் என்னன்னு தெரியாதா? எல்லாரை பற்றியும் தெரியும் சார், எல்லாரை பற்றியும் தெரியும். இங்கே யாரை பற்றியும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் தப்பான விஷயம். அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க பதில் அவங்க கொடுக்க தானே செய்வாங்க. அவங்க இணையத்தில் பதில் கொடுக்குறாங்க. இப்போ என்ன ஆகுது, ஊடகத்துக்கு ஒரு உணவாயிடுதா
இல்லை, இவங்க ஆர்த்தி என்ன முடிவில் இருக்காங்க? ரவிமோகனுக்கு டைவர்ஸ் கொடுக்கலான்னு இருக்காங்களா?
சார்? நீங்கள் அப்படிலாம் கிடையாது சார்.
ம்.
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, இவர் வந்து டைவர்ஸ் கேட்டிருக்காரு, அவங்க வந்து ஜீவனாம்சம் கேட்டிருக்கிறாங்க, டைவர்ஸ் கொடுக்கல. இது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. அடுத்தடுத்து ந நகர்வில் வந்து அவங்க நீதிமன்றம் என்ன முடிவு எடுக்குது, இவங்க வந்து என்ன முடிவில் இருக்கிறாங்க, இந்த இந்த நிமிடம் வரைக்கும் முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அவங்க டைவர்ஸ் கொடுக்கல. அதிலே புரிஞ்சிக்க வேண்டாமா? இங்கே ரவிமோகனுக்கு சுயமரியாதை
இல்லை சார், எனக்கு இதில் ஒரு இது, ஆர்த்தி மீண்டும் ரவிமோகனோடு இணைந்து வாழணும்னு தான் விருப்பப்படுறாங்களா?
மீண்டும் இணைஞ்சில்ல, அவங்க டைவர்ஸ் கொடுக்கல, அவ்வளோதான். மீண்டும்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது.
இடம் இல்லை.
நம்ம பார்த்த வரைக்கும் என்னன்னா, சார் இவர் டைவர்ஸ் கேட்குறாங்க கேட்குறாரு, அவங்க டைவர்ஸ் கொடுக்கல அப்படின்னா என்ன பொருள்?
இல்லை, டைவர்ஸ் கொடுத்தா ம்
மீண்டும்ன்றதுக்கு வார்த்தையே இல்லை.
இல்லை, என்ன ஓகே,
என்றைக்கு அவங்க எக்ஸ் கிடையாது, இன்றைக்கி அவங்க டைவர்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அவங்க தான் மனைவி. மீண்டும்ன்ற வார்த்தைக்கு இடம் கிடையாது.
புரியுது.
அவர் மனைவி இப்போதைக்கு அவங்க தான் மனைவி, சட்டப்பூர்வ மனைவி அவங்க தான். இவர் வந்து யார் கூடனா இருந்துக்கலாம் சார். அது வந்து
இல்லை, இது இங்கே இதுதான் இந்த மாதம்பட்டி விஷயத்தில் வேறு மாதிரி போகுது, இது ரவிமோகன் விஷயத்தில் வேறு மாதிரி இருக்குது.
ம் சார் அது வந்து அது வந்து சார் அது வந்து
இப்போ கெனிஷியா வந்து இவங்களை வி ரவிமோகனை விடுற இடத்துல இல்லை கெனிஷா வந்து.
ஆமாம் நமக்கு அதை வந்து அதை நம்ம சொல்லவே முடியாது.
ஆனால் அங்கே ஜாகிரேஷன்ல விடுற இடத்துல இருக்காங்க.
கெனிஷா மேட்டரை நம்ம பேச முடியாது. அது பயில்வான் ரங்கநாதன் வந்து அவர் வந்து பேசுகிறாருன்ற அந்த போக்கில் நம்ம பேசுகிறோம். நான் நான் பேசுறது என்னென்னா, ஒரு சுயமரியாதை பற்றி நீங்கள் ஒரு மேடையில் பேசுகிறீங்க, அந்த படம் வந்து சுயமரியாதை பேசுதுன்றீங்க. அந்த படத்தில் நீங்கள் சுயமரியாதை உள்ள ஒரு கேரக்டர் நடிச்சிங்களான்னு கேட்டால் இல்லை, கேரக்டர் நீங்கள் நடிக்கல. அப்போ சினிமா என்பது நிழல். அந்த நிழல் குறித்து உங்களுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியில் கூப்பிட்டு பேசும்போது நீங்கள் நிஜத்தை வந்து என்ன செய்றீங்க, சீண்டுறீங்க. அது நல்லா தெரியுது. சுயமரியாதை நீங்கள் எழுந்துடாதீங்க, நான் சுயமரியாதையை இழக்கலை, உங்கள் சுயமரியாதை லட்சணம் என்ன நமக்கு தெரியாதான்னு கேட்குறேன் நான். ரவிமோகன் சுயமரியாதை என்ன லட்சணம்ன்றது நமக்கு தெரியும்ல, ஊருக்கே தெரியும்ல, பார்த்துட்டு தானே இருக்குது, எல்லாரும் கண்ணு இருக்குல்ல, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அங்கே இருக்கிற நீதிமன்றத்துக்கும் கண்ணு இல்லையா? வேணா சொல்லலாம், நீதி தேவதை கண்ணை வேணால் கட்டியிருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற நீதி அந்த நீதிமான்களாக இருக்கட்டும், வழக்கறிஞராக இருக்கட்டும், அங்கே இருக்கிற குமஸ்தாவாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த அந்த கட்டடத்துக்கும் வந்து கண்ணு இல்லாமல் போயிடுச்சு. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ரவிமோகன் வந்து மெச்சூரிட்டியாக பேசணும், பக்குவமாக பேசுறது நல்லது. காலம் வந்து அவ்வளோ நீங்கள் எளிதாக நினச்சிடாதீங்க. இங்கே வந்து பல கணக்குகளை புரட்டி போட்டிருக்கு காலம், பொறுத்து இருக்கணும். உங்களுக்கு இப்போ சுயமரியாதை எது, சுய இன்பம் என்னன்னு எதுன்னு தெரியல, எது பொக்கிஷம் எது குப்பைன்னு தெரியல, எது நிழல் எது நிஜம்னு தெரியல, குழப்பத்தில் இருக்கிறீங்க நீங்கள்.
இல்லை ரவி ரவி மோகனுக்கு காலம் பதில் சொல்லுமா?
ஆமாம், நிச்சயமாக சொல்லும் சார், காலம் இருக்குது சார், பொறுத்துருங்க சார். என் பாட்டை அருமையாக சொல்லிட்டு போயிருக்கான் எம்ஆர் ராதா, கொஞ்சம் பொறுத்துருங்க. நான் சொல்கிறது ஒரே விஷயம்தான் நான் சொல்வேன், கருத்து வேற்றுமை இருக்குது, நீங்கள் இன்னும் பிரியலை, விலகி இருக்கீங்க. ஏதோ உங்களுக்கு பிடிச்ச நபரோட நீங்கள் சுற்றுறீங்க, போகிறீங்க, வரீங்க, உங்களுக்கு பிடித்த நபர்னு கூட சொல்லுங்க. அங்கே வந்து அங்கீகாரமாக எதுவும் கிடையாது. இதை உலகமே பார்க்குது, பலரும் விமர்சனம் பண்ணுறாங்க தான், சரிங்களா? எதுவும் தெரியாதா? நீங்கள் சுயமரியாதை உள்ளவர்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியுமா? உங்கள் சுயமரியாதை என்னன்னு நமக்கு தெரியாதான்னு கேட்குறேன் நான். அப்புறம் நீங்கள் எதுக்கு ஒரு படத்தில் வந்து ஒரு ப நடித்த வந்து ஒரு கேரக்டரை சொல்லும்போது
வீட்டோட மாப்பிள்ளை இறந்தது ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு
சார் அதெல்லாம் முடிஞ்சு போனதுங்க. நீ சாம்பார்லேருந்து குழம்புலேருந்து எங்கள் மாமியாருடைய சாப்பாடு தான் எனக்கு பிடிக்கும்னு சொன்ன நபர் தானே நீ. அவங்க கைப்பக்குவத்தில் வந்து அவ்வளோ பெருமையாக சொன்ன நபர் தானே. ஏதோ வீட்டோட வீட்டோட சார் வீட்டோட மாப்பிள்ளைன்றது வந்து கிட்டத்தட்ட வீட்டோட பிள்ளையா இருக்கு, வீட்டோட பிள்ளையா இருந்துங்க. அந்த இடத்துல பிள்ளை கிடையாது. அவங்க குடும்பத்தில் ரெண்டு பொண்ணுங்கள் தான் நினைக்கிறேன். இந்த ஆர்த்தியோட சேர்ந்தவங்க பொண்ணு, அப்படி தான் வருது செய்திகள் வருது. அவங்க வந்து ஒரு பொண்ணு, அங்கே பிள்ளை கிடையாது. அப்போது வீட்டோட பிள்ளையாக இருந்திருக்கேன், மாப்பிள்ளையெல்லாம் இல்லை. அதெல்லாம் மறந்துட்டு போகக்கூடாதுல்ல. அங்கே சகல உரிமையை நீங்கள் எடுத்துருக்கிறீங்கல்ல. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வந்து அங்கேருந்து விலகி இன்னொரு இடத்துல நீங்கள் வந்து ஐக்கியமான உடனே அப்போ ஏற்கனவே இருக்கிற இடத்த நீங்கள் பேசக்கூடாதுல்ல. நம்மளும் இன்றைக்கி ஒரு வீட்டில் வாடகையில் குடியிருக்கிறோம் சார், இல்லையா? இப்போ போன வாரம் வந்து ஒரு பத்து வருஷம் வாழ்ந்த வீட்டில் கடந்து போகிறேன். அந்த அந்த வீட்டில் பத்து வருஷம் நான் குடியிருந்தேன். இப்போ இருக்கிற வீட்டில் ஒரு பத்து வருஷமாக இருக்கும். அந்த வாடகை அந்த அந்த வீட்டை கடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம திரும்பி பார்க்கும்போது திரும்பி அந்த வீட்டை பார்க்கும்போது மனசு நமக்கு ஒரு இறுக்கமாகுது. எல்லாம் ஒரு கட்டடம் தான், அதுக்கு உயிர் கிடையாது, வெறும் கட்டிடம். ஆனால் அந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது நம்ம எப்படி இருக்குது நமக்கு, இவெல்லாம் என்ன மனுஷனுங்க சொல்கிறது கூட நமக்கு புரியல. ஒரு வீட்டில் போய் வந்து ஒரு பிள்ளைக்கு பிள்ளையாக இருந்துட்டு அங்கே ஆயிரம் வருஷம் பிரச்சனை கூட இருக்கட்டும் சார். பொண்டாட்டி இருக்குது, பொண்டாட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, நீ பெத்த பிள்ளைங்களே இருக்குது, அதுங்களை போய் விட்டுட்டு நீ வந்து போய் எங்கேயோ போய் ஒரு இடத்துல இருந்துட்டு போய் நீ சுயமரியாதை பற்றி பேசினா அப்புறம் நம்ம கோவம் வருமோ வராது. மரியாதையோடு நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் வில்லன் கேரக்டர் நடிங்க, நீங்கள் சினிமாவை இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் நடிகனா நீங்கள் நடிங்க, இந்த படத்தில் சரியில்லை சரியில்லை. நேற்று இதெல்லாம் நான் நல்ல படத்தில் நடிச்சிங்க, தனி ஒருவன் நடிச்சிங்க, உங்களுக்கு தனி ஒரு இமேஜ் வந்தது. இன்றைக்கி போய் வில்லன் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா யார் பாராட்டுறங்கிறத பற்றிலாம் நமக்கு அதை பற்றி கடை ஒரே ஒரு வந்து ஒரே ஒரு ஒரு முடிக்கு சமம், நம்ம காட்டிட்டு போயிட்டே இருப்போம், நமக்கு அது பிரச்சனை இல்லை. பேசக்கூடிய வார்த்தை வந்து சினிமா சம்மந்தமாக பேசு. அதில் தான் நான் ஏற்கனவே முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், பலரும் இந்த மேடைகளை வந்து நான் தனிப்பட்ட காரணங்களுக்கு இந்த காய் அடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம் மேடையை. அது என்ன வேலைன்னு கேட்குறேன். நீங்கள் சாடணும்னா நேரடியாக போய் சாடுங்க, இல்லையா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த சப்ஜெக்டே போகாதீங்க. மேடையில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அது வரைக்கும் பேசணும். நீங்கள் வந்து சுயமரியாதை சொன்னீங்கன்னா அதோட போயிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் நான் சுயமரியாதை இழந்ததில்லை, நீங்களும் சுயமரியாதை இழக்காதீங்க. உங்கள் சுயமரியாதை லட்சணம் என்னன்னு தெரியாது நமக்கு
Okay sir.
Sir. எப்போ வந்து நல்லா புரிஞ்சிடும், எப்போ ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறானோ உன் வந்து உன் வீடு வந்து ஜப்தி பண்ணுறோம் ஒரு ஏழை நோட்டீஸ் சொன்னால் அப்போ போல அவன் சுயமரியாதை நான் கேட்குறேன், அப்போ போல அவன் சுயமரியாதை. சும்மா அதெல்லாம் வந்து நமக்கு யாரையும் நமக்கு நோக்கம் நமக்கு அது கிடையாது. நல்ல குடும்பத்தில் பிறந்த பையன், நல்ல குடும்பத்தில் பிறந்த பையன் ஒரு நீ இன்னும் கூட நான் சொல்கிறேன் கேட்டேன், நீங்கள் முன்னேறி தாராளமாக இப்போ இங்கே சொல்லலாம். சில பேர் கேட்டால் எனக்கு யாருமே வேண்டாங்க, நான் தனிப்பட்ட முறையில் இருந்தால் சொன்னேன். நீ அங்கேருந்து விலகி போய் இன்னொரு இடத்துல போய் இருந்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து நீ பெருமையாக வந்து நீ நினைக்க பெருமையாக நீ பெருமையாக கூட நீ சொல்லிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நான் இப்போ இருக்கிறதுல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க அப்படி கூட நீ சொல்லிக்கலாம். ஆனால் ஏற்கனவே இருந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரக்குறவா சொல்லக்கூடாதுல்ல, அது தப்பு இல்லை. யாராக இருந்தாலும் சொல்லணும் நியாயம். அதாவது கத்தி மாதிரி இருக்கணும், நம்ம பேசக்கூடிய அந்த வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கத்தி மாதிரி இருக்கணும். அப்போ நீங்கள் இதை பேசுறதுனால தான் நான் அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து ஆர்த்தி வந்து ஒரு செய்தி போடுது. அப்போ அங்கே என்ன ஆகுது, அந்த இடத்துல இன்னும் விரிசல் தானே அதிகமாகுது. எதுக்கு அந்த விரிசல்? இந்த விரிசலில் வந்து சிக்கி சின்ன பின்னமாகிறது ரெண்டு குழந்தைங்க தானே, கஷ்டம் தானே எப்படி இருந்தாலும். நியாயமாக வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும், விட்டுணும். விலகி இருக்கிறோம். நீதிமன்றம் என்ன ஒன்று, நீதிமன்றத்தை மதிக்கணுமா வேணாமா சார்? நீதிமன்றத்தை மதிக்கிறதா இருந்தால் நீங்கள் அதை பற்றி பேசக்கூடாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அப்போ நீங்கள் உங்களுக்கு எது கூப்பிட்டுருக்குறாங்க மேடைக்கு? அந்த படத்தை பற்றி நாலு வார்த்தை, நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்க அதை பற்றி பேசுங்க. இந்த படத்தை வந்து சுயமரியாதையை பேசுது, சுயமரியாதையில் மொழி உரிமையாக தான் பேசுது. சுயமரியாதைன்னு ஒரு வசனம் கூட அதில் வரல. அப்படி தேவையில்லாமல் நோண்டுறேன். அந்த படத்தை சுயமரியாதைன்னு ஒரு வ ஒரு வசனம் கூட வரல சார். முழுக்க முழுக்க மொழி உரிமை பேசுது. மொழி உரிமை வேணால் சொல்லலாம், என்னன்னு கேட்டால் வந்து ஒருத்தருடைய வந்து சுய உரிமை அது அப்படின்னு வேணால் பேசலாம். அப்படி கூட வசனங்கள் எதுவும் அதில் வரல, மொழி உரிமையை தான் பேசுது, சரிங்களா? அதை விட்டுட்டு இங்கே வந்து தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை அங்கே போட்டு அந்த படம் என்னவோ பெரிய வந்து இப்போ ஹிட் ஆகிட்ட மாதிரியும் அப்படியே பிளாக் பஸ்டர் படம் மாதிரியும் அதுவே இப்போ தேட்டர் காலியாக இருக்குது. சொல்கிறேன் நான், எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து கடந்து போகிறோம், சகிப்புத்தன்மை வேணும். உங்களுக்கு விரோதியாக இருந்தால் கூட சார் சொல்லுவாங்களே சார், அவர் நான நன்னயம் செய்து விடர் சொல்லுவாங்க. என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்வார். உங்களுக்கு கெடுதலே பண்ணியிருந்தா கூட நீங்கள் என்ன செய்யணும், அதை நீங்கள் வந்து வெளிக்காட்டாமல் அவங்களுக்கு நல்லது செய்ய பார்க்கணும். உன் பு அங்கே இருக்கிறது உன் பிள்ளைங்கடா, அறிவு முதல்ல அந்த அறிவு வேணும் முதல்ல. அங்கே இருக்கிறது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உன் பிள்ளைங்க தானே. அவங்க சுயமரியாதை பற்றி பேச ஆரம்பித்தா என்ன ஆகும், வளர்ந்து தப்பு இல்லையா? இப்போ அதனால தான் அவங்க சொல்கிறாங்க அந்த ட்விட்டரில் என்ன பதிலடி கொடுக்குறாங்க. இது தேவையான்ற இந்த இந்த வார்த்தை போர் தேவை. இது யார் ஆரம்பிக்கிறது? நீ தானே ஆரம்பிக்கிற. அவங்க முதல்ல அவங்க ஆர்த்தி போட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, நீ தான் போடுற. தேவையில்லாமல் ஒரு மேடையை சீன்ற, அங்கே உட்காந்துருக்க அத்தனை பேருக்கும் தெரியும் உன் சுயமரியாதை லட்சணம் என்னன்ட்டு. தப்புன்ற நான். இதெல்லாம் வந்து நல்ல குடும்பத்தில் பிறந்து நீ திசை மாறி போகிற. என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் தெரியும் நீ ஒரு திசை மாறி ஆடுன்னு. சரியா? அவ்வளோதான். அங்கே கவலை எல்லாருக்கும் நமக்கு என்ன, இந்த ஆடு வந்து நல்லபடியாக இருக்கணுன்றது தான். பிரியாணி கிரியாணி ஆக்கிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு இருக்குது. உண்மை தானே சார் இது?
நன்றி சார்.
நன்றி.